நேற்று என்ன பார்த்து வந்தோம் என்றால், சாத்தான் ஒரு புது இயக்கத்தை தொடங்கி நம்ம எல்லாம் ஒரு தவறு செய்ய வைக்கிறான். அது பேர் தான் நெறிக்கேடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது திருவிவிலியத்தில். நெறிக்கேட்டை விளைவிக்கும் ஆற்றல் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:7 பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்ன அது நெறிக்கேடு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த நெறிக்கேடை குறித்து நம்முடைய மேய்ப்பர்கள் கவலைப்படுவதில்லை என்றும் பார்த்தோம். அப்ப சாத்தான் இந்த இயக்கத்தில் மூலமாக என்ன செய்கிறான் என்றால், அங்கே உள்ள ஜெபத்தை, எங்கே உள்ள ஜெபம் என்றால் கத்தோலிக்க திருச்சபையின் நம்பிக்கைக்கு எதிரானது. நல்லா புரிஞ்சுங்க. நமக்கு எதிரானவர் என்று ஒரு பிரிவை சொல்கிறார், மற்றொன்று நம்மை சேராதவர் என்று ஒரு பிரிவை சொல்கிறார் ஆண்டவர் இயேசு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சேராதவர் என்பது மற்ற மதங்கள். இந்த மற்ற மதங்களுடைய ஜெபத்தை, உதாரணத்துக்கு சாமி சரணம் என்று நான் இங்கே சொன்னால் அது நற்கருணைக்கு எதிரானது அல்ல, கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எதிரானது அல்ல. நம்மை சேராத ஒரு ஜெபத்தை சொல்கிறேன், அது வேறு. அதே நான் பிரேஸ் தி லார்ட் சொன்னேன் என்றால் நான் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரான ஒரு ஜெபத்தை சொல்கிறேன். குறிப்பா நற்கருணை ஆண்டவருக்கு எதிரானது. அதுக்கப்புறம் தான் அன்னை மரியாள், அன்னை மரியாளுக்கும் எதிரானது. இதெல்லாம் ஏன் அன்னை மரியாள் கூட குறுக்க இடையில் வருகிறார்கள் என்றால், அன்னை மரியாள் இல்லாமல் நமக்கு மீட்பில்லை. இதான் உண்மை. என்ன உண்மை என்றால், மீட்புனா கடவுளின் உறவு. அப்ப கடவுளின் உறவு வேண்டும் என்றால் கடவுளின் தாய் என்று இருப்பவரும் நமக்கு உறவுதான் என்று யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் இந்த கடவுளின் உறவை கேட்கிறவர்கள் ஆகிறார்கள். அதனால் அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் உறவு கேட்பவர்கள். எனவே உறவு கேட்பவர்களுக்கு தான் அவர் உறவு கொடுக்க முடியும் என்பதால் அது அன்னை மரியாள் நம் மீட்புக்கு இன்றியமையா நிலையை தருகிறது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். அன்னை மரியாள் இல்லாமல் மீட்பில்லை, திருச்சபை இல்லாமல் மீட்பில்லை, நற்கருணை இல்லாமல் மீட்பில்லை. இது மூன்றுக்கும் நேர் எதிரானது. எதிர்னா ஆப்போசிட், அவர் வந்து எதிரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? யாரோ ஒருத்தர் போறாரு, நமக்கு எதிராக இல்லை, அவர் எதிரியா இல்லை, சும்மா போறார் கூட வரார் அப்படின்னா அவரோடு போவதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே என்னை கொலை செய்ய பார்க்கிறவன் என் அருகில் வந்தால் நான் எச்சரிக்கையா இல்லாத நிலையில் என்னை நசுக்கி அதை கொன்று விடுவான். அது மகாபாரதம் தெரிந்தவர்கள் அதை சொல்வார்கள். அது ஒரு ஆலிங்கனம், திருத்துதாசர் ஆலிங்கனமா அவங்க சொல்லுவாங்க. அதாவது கௌரவர்களுடைய அப்பா பாண்டவர்கள், அதாவது பெரியப்பா வந்து தம்பி மகனை தழுவுகிறார்கள். அப்ப அதே ஒரே நெறிய ஒரே நெரிச்சல், அதை தழுவும் போது அப்படியே நெரிச்சு கொண்டுடலான்னு திட்டம் போடுறார் இந்த பெரியப்பா, சொத்துக்காக தான். அப்ப கிருஷ்ணன் வந்து ஒரு பொம்மையை தள்ளி விட்டு அதை நெருக்கி விட்டு அதை வெளிப்படுத்தி காட்டி விடுகிறார்.
எங்களை காப்பாற்றுகிறார் அப்படி வச்சுங்க. அதுதான் ஒரு எதிரியோடு கூட சேர்ந்து பயணம் செய்வது. அது ஏற்கனவே பார்த்தோம்னா the one who walks beside the dragon அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்து வந்தோம். இல்லை வந்து இப்போ சென்ற தலைப்பு. அந்த வாக்கிங் பிசைட் அப்படின்னா என் அருகில் வைத்துக்கொண்டு அவன் கூடவே பயணம் செய்வது என்பது எனக்கு ஆபத்து. அது போன்றுதான் பிரேஸ் லார்ட். அதே நான் சாமி சரணம் சொன்னா எனக்கு ஆபத்து இல்லை, அவங்க பாட்டு சாமி சரணம் சொல்றாங்க, நானும் சாமி சரணம் சொல்றேன். அப்ப என்னுடைய இது வந்து எதிரான நம்பிக்கைக்குரியது இல்லை. கம்பேரிட்டிவ்லி நல்லா யோசிங்க. நமக்கு வந்து மூணு விதமான வாழ்த்து இருக்கிறது. ஒன்று வந்து பிரேஸ் லார்ட், இன்னொன்று சாமி சரணம், இன்னொன்று மரியே வாழ்க. இப்போ மரியே வாழ்க சொல்லி நான் வாழ்த்தி பழகினேன் என்றால், வாழ்த்துனா அது ஒரு ஜபம். அது வந்து 2 யோவான் 9-11 படித்தீர்கள் என்றால் அதில் தெரியும். அப்ப பிரேஸ் லார்ட், சாமி சரணம், அடுத்தது மரிய வாழ்க. இந்த மூன்று விதமான மக்கள் இந்த தமிழகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோ. இந்த மூன்றும் மூன்று கோரிக்கை கேட்கும் நிலை. அதாவது எனக்கு நித்திய சாவு வேண்டும், என்னுடைய ஆன்மா இனி வாழக்கூடாது என்று கடவுளிடம் வேண்டுகிறவர்கள். நேற்று பார்த்தோம் அல்லவா, எல்லா மதத்தையும் ஆண்டவர் இயேசுதான் படைத்தார் என்று பார்த்தோம். அப்ப இந்த மூன்று விதமான கோரிக்கையை நம்ம ஆண்டவர் இயேசுவிடம் வைக்கிறார்கள். அப்ப சாமி சரணம் சொல்றவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எனக்கு இனி வாழ்வு வேண்டாம், எனக்கு வாழ்வு பிடிக்கல, வாழ்வு என்பது ஒரு பிணி என்றெல்லாம் கோரிக்கை வைக்கிறார்கள். அதே போன்று பிரைஸ் லார்ட் சொல்பவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் என்றால், அதற்கு முன்பு அன்னை மரிய வாழ்க சொல்பவர்களை பார்த்து விடுவோம். மரிய வாழ்க சொல்கிறவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் என்றால், மரியே என்றால் நம் திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை வாழ்க. ஏன்னா Mary is the icon of the சர்ச்னு சொல்றோம். அதாவது திருச்சபையின் சின்னமாக இருப்பவர் அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளை வாழ்த்தும் பொழுது நாம் திருச்சபை என்ற கடவுளின் குடும்பத்தை வாழ்த்துகிறோம். அந்த கடவுளின் குடும்பத்தை வாழ்த்தும் பொழுது கடவுளின் குடும்பத்தில் இடம் கேட்கிறோம் என்று பொருள். அதில் இருக்க நான் விரும்புகிறேன் என்று கடவுளிடம் சொல்கிறோம். இதுதான் மரிய வாழ்க. அதனால் கத்தோலிக்கர்கள், நல்ல கத்தோலிக்கர்கள் என்றால், நல்ல கத்தோலிக்கர் யார்? கடவுளின் உறவை விரும்பும் கத்தோலிக்கர் என்று ஒருவர் இருப்பார் என்றால் அவர் மரிய வாழ்க சொல்ல வேண்டும். நாளை பார்ப்போம்.